என்ன பண்ணுறீங்க அக்கான்னு கேட்டிருக்கீங்க. இப்போ சும்மா தாம்மா உட்காந்து லைவ் போட்டுட்ருக்கேன். ஒர்க் வந்து acting and fashion designer. Like போட்டாச்சுன்னு போட்டிருக்கீங்க, நன்றி. ராஜன் வந்து நான் அவங்களும் சென்னைன்னு போட்டிருக்காங்க. ஓகே, சூப்பர் சூப்பரா. சண்முகம் ஸோ க்யூட்டுன்னு போட்டிருக்கீங்க. காயத்ரி சுதா ஓகேம்மா, சூப்பராக இருக்கீங்களா? உங்கள் நேம் என்ன? என்னோட பேர் சுலோச்சனா. ஐடியிலேயே இருக்குமே, சென்னைன்னு மொட்டையாக போட்டிருக்கீங்களே. மாதவன் ஹாய். நான் அம்பத்தூர் சுலோச்சனா. நீங்கள்? நானும் அங்கே தாங்க இருக்கேன். சரிக்கா, பாய். ரொம்ப நன்றி சுதா, ரொம்ப நன்றிப்பா லைவ்ல வந்ததுக்கு. பாய். ஹாய் ஹாய் ஹாய்னு போட்டு வச்சுருக்கீங்க. எல்லாருக்குமே ஹாய், welcome. அம்பத்தூரில் எங்கே? அம்பத்தூர் ஓட்டி. I am மைசூரா? சூப்பர். உங்கள் நியூ சப்ஸ்கிரைபர் அண்ட் ஃபேனா? தேங்க்யூங்க, welcome. நானும் சென்னை தான். உங்கள் ஐடி எண்பத்தேழில் பிறந்தீர்களா? அப்படியா போட்டு வச்சிருக்கேன், எனக்கே தெரியலையே. ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? என்னோட நேம் சுலோச்சனாம்மா. மாதவன் ஹாய்னு போட்டிருக்கேன். Kannan okay. I am Ambattur estate. Okay Rajan, okay. வணக்கம், எந்த ஊருன்னு கேட்டிருக்கீங்க. நான் வந்து சென்னையில் இருக்கேம்மா.
அழகா இருக்கீங்க, கண்ணு பற்றும் போலையா? நல்ல காமெடி. நான் அப்புறமேட்டு சிரிக்கிறேன். யாரும்மா நீயா? இதுக்கு நான் என்னங்க சொல்கிறது?
ஆர்டர் கரெக்டாக
Hi madam, how are யூன்னு போட்டிருக்கீங்க. ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்கள் ஹேர் சூப்பராக. நன்றி அக்கா. உங்கள் சொந்த ஊர் எதுன்னு கேட்குறீங்க. சென்னை தான். ஜப்பான்லையா? சரி, ஓகே. இன்ஸ்டா யூஸ் பண்ணுறீங்களா? ஆமாம், யூஸ் பண்ணுறேன். இதே நேமில் தான் இன்ஸ்டாவும் இருக்கும். நான் கல்யாணம் ஆன பொண்ணை தப்பாக பார்க்க மாட்டேன். நான் சிவன் பக்தனா? ஓகே. இப்போ நீங்கள் தப்பாக பார்க்குறீங்கன்னு உங்களை யார் சொன்னாங்க? சொன்னவங்களை கூட்டு வாங்க.